புனித நீராட 10 கோடி பேர் திரண்டதால் விபரீதம். மகா கும்பமேளா நெரிசலில் சிக்கி 30 பேர் பலி, 60 பேர் படுகாயம். அரை குறை ஏற்பாடுகளே காரணம் என பக்தர்கள் குற்றச்சாட்டு. 17 மணி நேரம் மௌனம் காத்த ஊபி அரசு. அரசுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? 10 கோடி பேர் அங்கே என்ன மைத்த புடுங்கிறதுக்கா போறியா? ஏப்பா இவங்கள்ட்ட தொண்டை தண்ணியாக கொடுக்க முடியாதுப்பா. 10 கோடி பேர் அங்கே எதுக்கு போகணும்? ஒரு 20,000 மக்கள் தொகை இருக்கிற ஒரு சின்ன நகரத்தில் ஒரு காவல்துறை காவல் நிலையத்தால் 24 மணி நேரம் விழி பிதுங்குது, பாதுகாப்பு கொடுக்க முடியல. ஏன்னா தெருவுக்கு 4 பேர் தான் சல்லி பயிலுவோ இருக்கான். என்ன 10 தெருவில் 10 நாள் 40 பேர் தான். அந்த 40 பேரில் 30 பேர் அப்பப்போ ரவுடி, ஒரு 10 பேர் தான் பிரச்சனை பண்ணுதவன். அந்த 10 பேரை அடக்க முடியாமல் காவல் நிலையம் திணறுது. உங்களுக்கு 10 கோடி பேருக்கு என்ன முன்னறிவிப்பு, என்ன முன் பாதுகாப்பு? 1500 உறுப்பினர்கள் பயனாளர்கள் கொண்ட ரேஷன் கார்டில் வேட்டி சேலை கொடுக்கான், பொங்கல் பரிசு தொகை கொடுக்காமனா அதுக்கே டோக்கன் கொடுக்கான். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டோக்கன் கொடுத்து தான் வரிசையில் விடுதான். மொத்தமாக டோக்கன் கொடுக்காம மொத்தமாக போனால் 1500 பேர் நெரிச்சிக்கிட்டு செத்து போயிடுவான் 4 பேர். அப்படி சம்பவங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. 10 கோடி பேருக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியும், என்ன டோக்கன் கொடுக்க முடியும்? அது இந்த அகோரிகள்கிட்டலாம் கட்டுப்பாடே இருக்காது. அவனும் சட்டத்திட்டத்தை மதிக்க மாட்டான். வட இந்தியாவுக்கு போய்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு ரயில்லையும் அப்படியே எல்லாம் டாப் டாப்பாக உடச்சிருதான். ஏசி ரிசர்வ் கோச்சன்லேருந்து ஸ்லீப்பர் கோச் வரைக்கும் எல்லாத்தையும் உடச்சி டவுன் பஸ்ஸாக ஆக்கி விட்டுட்டு போயிட்டான். இவனுக்கு என்ன பாதுகாப்பு, ஒழுக்கம், நெறிமுறை, சட்டத்திட்டத்தெல்லாம் அகோரிகள் மதிக்க மாட்டான். அங்கேயே ரோட்டில் எல்லாரையும் அடித்து அடித்து அகோரிகள் விரட்டுதான். அகோரிகள்கிட்ட ஒரு ஒழுக்கமே கிடையாது. என்னமோ இவன் தான் சிவ அவதாரம் மாதிரி இவனும் நினச்சிக்கிட்டு ஆட்டம் போடுதான். இந்த ஆட்டத்துக்கு நம்ம அரசாங்கமெல்லாம் சமாளிக்க முடியாது. அப்படி 10 கோடி பேருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னா முப்படைகளையும் கொண்டு வந்து இறக்கணும். அப்படி முப்படைகளையும் கொண்டு வந்து பாதுகாப்பு கொடுத்தாலும் இந்த அகோரிகளை சுட்டு தான் கொல்லணும். இவனும் தான் கட்டுப்படவே மாட்டானே. எப்பா கட்டுப்படாதவனை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? என்ன பாதுகாப்பு வர கட்டுப்பாடுகளை ஏற்படுத்த முடியும்? அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. செத்தவன் செத்தவன் தான், செத்தவனுக்கு அஞ்சலிகள். அவன் சிவ பதவி அடைஞ்சிட்டான். அந்த வகையில் வாழ்த்துக்கள். என்னால் நம்ம எல்லாருமே சிவ பதவியை எதிர்நோக்கி தான் இருக்கோம். நமக்கு இன்னும் என்னைக்கு சிவ பதவி கிடைக்குன்னு தெரியல. இந்த உலகத்தில் கர்மாந்தரத்தெல்லாம் பார்த்து அனுபவிக்கணும்னு நிறைய. என்ன அந்த வகையில் சிவ பதவி அடைஞ்சா அந்த கும்பமேளாவில் செத்து போன அனைவருக்கும் ஆழ்ந்த வாழ்த்துக்கள், வருத்தம் கலந்த வாழ்த்துக்கள். வருத்தம் எதுக்கு? செத்து போனதுக்கு இல்லை, இவ்வளவு சீக்கிரம் சிவபதவி அடைஞ்சிட்டானேங்கிற வருத்தம். வாழ்த்துக்கள், நீயாவது சிவபதவி அடைஞ்சிட்டெல்லாம் உனக்கு வாழ்த்துக்கள். வேறு இதிலெல்லாம் எந்த அரசை குறை சொல்லி இந்த பேப்பர்காரனுக்கு வேறு வேலையே இல்லை. ஊன்னா ஆமாம், இந்த பேப்பர்காரன் வந்து ரொம்ப மோசம். 7 ரூபாய்க்கு 80 ரூபா செய்தியை கொண்டு வரான்ப்பா நமக்கு. ஆனால் கொடுக்குற 7 ரூபாய்க்கு லாபம் இருக்குது, 80 ரூபாய்க்கு செய்தியை கொண்டு வரான். அதனால் கும்பமேளாவில் 10 கோடி பேர் அகோரிகள். இது பிரக்லாய கும்பமேளான்னு ஏதோ ஒரு சமஸ்கிருத பேர் போட்டிருந்தான். நான் இப்போ ஒரு மாதமாகவே இந்த கும்பமேளாவை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அது வந்து அகோரிகளுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அங்கே நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. சரி, நீங்களும் போகிறீங்கன்னா ஓரமாக நிற்கணும். அகோரிகள் அம்மனு குண்டியாக போகிறத நீங்கள் ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு போறீங்க? இந்த வேடிக்கை பார்க்குற கூட்டம் தான் ரொம்ப கட்டுக்கடங்கா. அவன் பேரிகார்டு வச்சுருக்காமலா, நீ வரிசையில் பேரிகார்டு படி போயிருந்தா எந்த பிரச்சனையும் வராதுல. பேருகார்டை உடச்சிக்கிட்டு எதிர்த்தரப்பில் புகுந்ததுனால மரணம், நசுங்கிட்டு விபத்து ஏற்பட்டுட்டு. ஆமாம், அவன் பேரிகார்டு வைக்கலைன்னா தான் தப்பு. பேரிகார்டு வச்சிருக்காமல, அதை தாண்டி எங்கே பிடுங்கிறதுக்கா போகிற? இதை ஒரு பெரிய செய்தியா? காலையில் டீ கடைக்கு போகிறேன், டீ குடிக்கிறதுக்கு அங்கே இதை ஒரு பெரிய முக்கிய செய்தியாக எல்லோரும் டீயை குடிச்சிக்கிட்டு, ஏய் உளுந்த வடை போட்டாச்சா, பருப்பு வடை போட்டாச்சா, வாங்கி ஒரு கடி ஒரு குடி, வீட்டை பார்க்க போங்கப்பா, இதெல்லாம் ஒரு செய்தின்னுட்டு டீ கடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு ஏசி போட்டு தான் வந்தேன். இவனுங்க இப்படி இது வந்து இவனுல என்னத்தை சொல்ல, அது நடக்கிறது நடக்கத்தான் செய்யும். அது ஒரு பெரிய செய்தியாக கிடையாது. பெரிய பூகம்பமாக ஏற்பட்டுட்டு மொத்த மக்களும் அழிஞ்சா போனான். அந்தால 10 கோடி பேரில் 7 கோடி பேர் கங்கையில் வந்த வெள்ளத்தில் போயிட்டான் அப்படின்னு சொல்லதுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த அகோரிகள்லாம் எவ்வளவோ பொதுமக்களை அடித்து விரட்டுதாங்க. நிறைய பேர் சோசியல் மீடியா பார்க்குற, இந்த ஷார்ட்ஸு ரீல்ஸு வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். சட்டார் சட்டார்னு அடிக்கான், அடித்து விரட்டு தான். புருஷன் பொண்டாட்டி போனாலும் அடிக்கான், கள்ள காதலர்கள் போனாலும் அடிக்கான், நல்ல காதலர்கள் போனாலும் அடிக்கான். அவன் சக சாமியாரையே சவட்டையால் அடிக்கான். அங்கே என்ன யோக்கியது இருக்கு? அடி வாங்குறதுக்கு எதுக்கு அங்கே போகணும்? என்ன அதுபோக காசியில் செத்தா புண்ணியம், காசிக்கு போனால் திரும்ப வரமாட்டாங்க அப்படின்னு அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, காசிக்கு போனால் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு. இப்போ அவங்க இதை ஏன் விபத்துன்னு போடுதாங்க? 30 பேர் மோட்சம் அடைந்தார்கள் அப்படின்னு தானே பத்திரிகையில் போடணும். எப்படியோ அந்த 30 பேர் நல்ல மோட்சம் அடைஞ்சிட்டாங்க. காசியில் இறக்குறது ரொம்ப புண்ணியம். அப்போ காசிக்காரன் பூரா காசியில் இருக்கிறவன், அந்த கங்கை ஆத்தங்கரையில் இருக்கிறவன் பூரா அங்கே இருக்கிற மக்கள்லாம் அங்கே தான் ஆத்தங்கரையில், நம்ம தாமிரபரணி ஆறு வைகாத்தங்கரையில் காலையிலே போய் பேண்டுட்டு குண்டி கழுவ போகிறாம்ல, இதே மாதிரி அங்கேயும் கங்கை ஆற்றுல தான் குண்டி கழுவு தான் அந்தந்த ஊருக்காரன். அவனுக்கெல்லாம் புனிதம் கிடையாது, இங்கேருந்து போகிறவனுக்கு தான் புனிதம். அங்கே எல்லா அட்டூழியமும் நடக்கும். அந்த எல்லா கருமத்தையும் நாங்களும் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். அதே அப்போம்லாம் அந்த சோசியல் மீடியா நான் ஆரம்பிக்கலை, இல்லைன்னா அங்கே நடக்கிற அட்டூழியத்தை பூரா வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இனி போகிறேன், விரைவில் போகணும். கொஞ்சம் வெயில் காலம் வரட்டும், இந்த பனியில் போனால் உறைஞ்சிரும். அவனும் அம்மனை குண்டியோடு அவ்வளோ உடம்பு பூரா சாம்பலை பூசிக்கிட்டு இருக்கான். சாம்பலை பூசினா தோலுக்குள்ளே உள்ள ஓட்டையெல்லாம் அடைஞ்சிரும், குளிர் உள்ளே போகாது. அது அவனுக்கு பெரிய தவம் அப்படின்னு இந்த மூதேவி கும்பிட்டுக்கிட்டு கிடக்கான். ஏன் அறிவு கெட்டவனுல, நீங்களே உடம்பு பூரா சாம்பலை பூசிக்கிட்டா உங்களுக்கு குளிராது. -0 டிகிரி அவர் குளிர்களில் ஆடை இல்லாமல் தாங்குகிறார்கள். அது நாய்க்கு பூசி விட்டாலும் தாங்கும், பன்னிக்கு பூசி விட்டாலும் தாங்கும், உனக்கு பூசி விட்டாலும் தாங்கும். இதை போய் ஒரு பெரிய மகத்துவம்லாம் பேசக்கூடாது. வெறும் உடம்பு தான் விரைச்சி செத்து போயிடுவான். உனக்கு உடம்பு பூரா சாம்பல் திருநீரை பூசிட்டா அந்த துவாரங்கள் பூரா அடைப்பட்டுரும். அப்புறம் பெரிய சடாமுனியை வச்சுருக்கான், அது குளிர் மண்டையில் தடுமும் இறங்காது. அவ்வளோ பெரிய தடாமுடியை அவ்வளோ இவ்வளோ உயரத்தில் வச்சுருக்காம்ல, அப்புறம் எப்படி குளிர் இறங்கும்? அது தடுமம்லாம் பிடிக்காது. அது ஒரு போக்கு. அதுக்காக நம்மளும் அப்படி போக முடியாது. அது இது பெருசாக தினகரன் பத்திரிகையில் பெருசாக போட்டிருக்கான்ப்பா. நானும் படித்தேன், எனக்கு சிரிப்பு வந்துட்டு. சரி என்னத்தை போட்டு சொல்ல, இவங்களுக்கு சாமி கும்பிட போக வேண்டியதான், இல்லைன்னு சொல்லலை, காசிக்கு போக வேண்டாம்னு சொல்லலை, நானும் போகணுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அவன் எப்போ கூப்பிடுதானோ அப்போ தான் போக முடியும். அதுக்கு இப்படி நெருக்கிக்கிட்டு செத்தாமன்னா ஒழுக்க கேடு. நீ கூட்டம் இருக்கிற இடத்துல முண்டிக்கிட்டு போக போய் தானே நெரிசலில் சிக்கி சாகுத. கூட்டம் இருக்கா தூரம் வந்துரு. கோயிலே நான் கூட்டம் இருந்தால் சாமி கும்பிட போக மாட்டேன். திருச்செந்தூர் பக்தன்னா திருச்செந்தூர் முருகனை ரொம்ப வழிபடக்கூடியவன். 15 வருஷமாக வெளியே நின்று தான் சாமி கும்பிட்ருக்கேன். இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கூட்டம் இல்லை, உள்ளே போய் கும்பிட்டேன். இப்போ மாலை போட்டிருந்தேன், கோயிலுக்கு முந்தா நாள் போயிட்டு வந்தோம். வெளியே நின்று தான் கும்பிட்டுட்டு தேங்காய் பழம்லாம் உடைக்கிற பழக்கம் கிடையாது. இந்த தடவை என் மனைவி சொன்னதுனால தேங்காய் பழமெல்லாம் உடச்சி உள்ளே போய் கூட்டமே இல்லை, அழகாக கும்பிட்டுட்டு கொடி மரத்துக்கிட்ட நின்று மாலையை கலத்திட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். கூட்டம் இருக்கிற இடத்துல போய் முண்டுனா எப்படி சாமி கும்பிட முடியாது, சில வேண்டுதல்கள் வைக்க முடியாது. இப்போ ஒரு தேரோட்டம் நடக்கு, ஊர் கூடி ஒத்துமையாக தேர் இழுக்காங்க அப்படின்னா நம்ம போகலாம். இளைஞர்கள்லாம் ஒன்று கூடி எவ்வளோ அழகாக தேர் இழுக்காங்க, அதை நம்ம ஒரு பெருமையாக நினைக்கலாம்.
மற்ற வழிபட போகும்போது நிறைய கூட்டம். ஸ்பெஷல் தரிசனம் 200 ரூபா, அது நிற்கி 1 கிலோமீட்டருக்கு. சாதா தரிசனம் அதுக்கு கட்டணம் கிடையாது, அது நிற்கி 3 கிலோமீட்டருக்கு. அப்படிலாம் காற்று நின்று நான் சாமி கும்பிட மாட்டேன். நான் என்ன தப்பு செஞ்சுருக்கேன் காற்று நின்று சாமி கும்பிட? ஒரு தப்பும் செய்யலை. சும்மா சாதாரண நேரம் போவேன், சாமி விழுந்து விழுந்து கும்பிடுவேன், அவ்வளோதான். ஏன்னா நம்ம ரூட்டே தனி. வாழ்க வளமுடன்.